ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோருக்கான யூனிட் நைன் டாபிக்ஸ் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டே வரோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பெண்கள் இயக்கங்கள், சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வந்து தமிழகத்தில் தோன்றுச்சு. அதில் பெண்கள் இயக்கங்கள் என்னென்ன தோன்றுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதில் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது டாக்டர் எஸ் தர்மாம்பாள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ அவங்க எப்படி வந்து இந்த சீர்திருத்தங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, எந்த மாதிரி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க போகிறோம். ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறில் வந்து திருவையாறில் பிறக்கிறாங்க. ஸோ இவங்களோட அம்மா அப்பா வந்து சாமிநாதன் நாச்சியார். இவங்களோட இயற்பெயர், இவங்களுக்கு வந்து தர்மாம்பாள் அப்படிங்கிறது இயற்பெயர் கிடையாது. ஸோ இவங்களோட இர இயற்பெயர் வந்து சரஸ்வதி. இதெல்லாம் கேட்கலாம், தர்மாம்பாளோட என்னது இயற்பெயர் என்னன்னு கேட்கலாம். ஸோ அவங்களுக்கு அப்பா இட்ட பெயர் வந்து அப்பா அம்மா இட்ட பெயர் வந்து சரஸ்வதி. திருவையாறு அப்படிங்கிற அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கடவுளோட பெயர் வந்து தர் தர்ம சம்வர்த்தினி. தர்ம சம்வர்த்தினி அப்படிங்கிற இந்த பேரை சுருக்கி தான் வந்து தர்மாம்பாள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க. ஓகேவா? அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே வந்து சித்த மருத்துவம் பயின்று தேர்ச்சி பெற்றாங்க. அதுக்கப்புறம் தான் மருத்துவராக உருவாகியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்க வந்து சித்த மருத்துவம் பயின்றதுக்கு அப்புறமா சென்னையில வந்து ஒர்க் பண்ணி சென்னையிலேயே சிறந்த சித்த மருத்துவர் அப்படிங்கிற பெயரும் எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க நிறைய பெண்களுக்காக நிறைய கழகங்களை உருவாக்கியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தாய்மார் கழகம், தமிழர் மாதர் கழகம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம தர்மாம்பாள் அவங்க தான் நிறுவியிருக்காங்க. பெண்களுக்கு நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து மறுமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ இவங்களே வந்து கணவனை இழந்த பெண்களுக்கு மறுமணம் செஞ்சு வச்சிருக்காங்க. அப்புறம் பெண் கல்வி பெறதுக்கான வழிவகைகளை செஞ்சிருக்காங்க. ஸோ எல்லா பெண்களும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய உதவி செய்யறது, பெண்களை படி சின்ன குழந்தைங்களை படிக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய உதவிகள் செய்திருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து கரந்தை தமிழ் சங்கத்திற்காக கருத்தட்டா கருத்தட்டாங்குடி அப்படிங்கிற ஊர்ல இருந்து தன்னோட இல்லத்தை வந்து கொடுத்துருக்காங்க, அன்பளிப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் சங்கம் இங்க வச்சு நடத்திக்கோங்க அப்படிங்கிறதுக்காக கரந்தை தமிழ் சங்கத்திற்காக கருத்தட்டாங்குடியில இருக்கக்கூடிய தன்னோட இல்லத்தையே வந்து பரிசா அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நெறி காவலரான மயிலை சிவமுத்து அவர்கள் இருக்காங்களே, அவங்க உருவாக்குன மாணவர் மன்றத்தோட தலைவரா வந்து தர்மாம்பாள் வந்து இருந்திருக்காங்க. ஓகேவா? சோ தலைவரா எதோட தலைவரா இருந்திருக்காங்க அப்படின்னா தமிழ்நெறி காவலர் மயிலை சிவமுத்து தோற்றுவித்த மாணவர் மன்றத்துல தலைவரா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து தமிழ் ஆசிரியர்களுக்கு அந்த அளவுக்கு ஊதிய உயர்வோ இல்ல அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு விஷயங்களோ எதுவுமே பண்ண மாட்டாங்க. மற்ற ஆசிரியர்களுக்கு கொடுக்கக்கூடிய சலுகைகள் வந்து தமிழ் ஆசிரியர்களுக்கு இல்லாம இருந்துச்சு. ஸோ அதனால தமிழ் ஆசிரியர்களுக்கு உயர்வுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத வந்து குரல் கொடுத்தாங்க. ஸோ அவங்களையும் வந்து மற்ற ஆசிரியர்கள் மாதிரி அவங்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்கணும், அவங்களுக்கு பணி நியமனம் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தர்மாம்பாள் வந்து குரல் கொடுத்தாங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, தமிழாசிரியர்களுக்கு நீங்க ஊதிய உயர்வு கொடுக்கல அப்படின்னா நாங்க பெண்கள்லாம் சேர்ந்து இழிவு வாரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சாங்க. அறிவிச்சதுக்கு அப்புறமா அப்ப வந்து கல்வி அமைச்சராக இருந்த அவினாசிலிங்கம் என்ன பண்ணார்னா, இல்ல நாங்க வந்து தமிழாசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சாரு. ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து தமிழாசிரியர்களுக்கும் ஊதிய உயர்வு கிடைச்சிச்சு. அடுத்து பார்த்தோம்னா தமிழிசை இயக்கம் அப்படிங்கிறத தோற்றுவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம தமிழிசையோட மறுமலர்ச்சிக்கும் பாடுபட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ தமிழிசையோட இயக்கம், தமிழிசை இயக்கத்தை தோற்றுவிச்சு அதுக்கான மறு மறுமலர்ச்சிக்காகவும் பாடுபட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துருக்காங்க. அப்போ வந்து இந்தி எதிர்ப்பு இயக்க தலைவராக இருந்தவர் ஈவேரா. ஸோ அவர் சொன்னதுக்கு ஏற்றவாறு தர்மாம்பாள் என்ன பண்ணாங்கன்னா இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல கலந்துக்கிட்டு அதுக்காக சிறையும் சென்றாங்க. அடுத்து சென்னை ஒற்றவாடை அப்படிங்கிற தியேட்டர்ல பெண்கள் இந்திய எதிர்ப்பு மாநாட்டத்தை வந்து நடத்திருக்காங்க. ஸோ போராட்டத்துல கலந்துக்கிட்டு சிறையும் சென்றிருக்காங்க. பெண்கள் இந்திய எதிர்ப்பு மாநாடு அப்படிங்கிறத வந்து சென்னை ஒற்றவாடை தியேட்டர்ல வந்து நடத்திருக்காங்க. அடுத்து இவங்களுக்கு பாத்தீங்கன்னா வீர தமிழ் அன்னை அப்படிங்கிற பட்டத்தை வந்து யாரு கொடுத்தாங்க அப்படின்னா டாக்டர் ஆ சிதம்பரநாதர் அப்படிங்கிறவர் கொடுத்திருக்காரு. ஸோ வீர தமிழன்னை அப்படிங்கிற பட்டம் வந்து தர்மாம்பாளுக்கு வழங்கப்பட்டுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்களுக்காக, பெண் கல்விக்காக, விதவை மறுமணம், அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து உதவி செய்யணும், தமிழாசிரியர்களுக்கு உதவி செய்யணும், தமிழிசை இயக்க இதை வந்து மறுமலர்ச்சி கொண்டு வரணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது மே இருபத்தி ஒண்ணுல இறந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட பெயர்ல தான் விதவை மறுமண உதவித்தொகை திட்டம் வந்து வழங்கப்படுது. நம்ம தமிழகத்துல விதவை மறுமண உதவித்தொகை திட்டம் வந்து தர்மாம்பாள் பேர்ல தான் கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து டாக்டர் எஸ் தர்மாம்பாள் பத்தின சின்ன இன்ஃபர்மேஷன். ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு த பெண்கள் இயக்கங்கள் அண்ட் பெண்கள் இயக்கத்தை தோற்றுவித்தவர்கள் இருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துட்டோம்னா இந்த டாப்பிக்கும் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு யூனிட் நைன் அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நன்றி.